சந்தர்ப்பத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு இடத்துக்கு செல்கிறார்கள். அந்த இடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவருடைய தலையிலே ஒரு கல்லை போட்டு விடுவதற்காக வேண்டி யகூதிகள் மேலே, அதாவது யகூதிகள் என்று நினைக்கிறேன், அப்படியான சிலர்கள் மேலே இருந்து ஒரு கல்லை உருட்டி விட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு போய் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் தஆலா அறிவிக்கிறான், கல்லோடு விழப்போகிறது, கொஞ்சம் சற்று தள்ளி நில்லுங்கள் என்பதாக. அப்படி என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த விடயம் ஆரம்பத்திலே தெரியுமாக இருந்தால் ஏன் அந்த இடத்துக்கு போக வேண்டும் என்ற கேள்வியை கூட முன்வைக்கிறார்கள். இந்த கேள்விக்கு ஹஜ்ரத் அவர்கள் அழகான முறையில எங்களோட சுன்னத்துவ ஜமாத் உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி தெளிவான பதில்களை சொல்லுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம். இவங்க இந்த கேள்வி இதோ நிப்பாட்டி போட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை அடுத்த கட்டம் அவங்க கேட்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கிறேங்க, அவங்களுக்கு பின்னால் எந்த ஒரு இளைஞரும் நிக்க மாட்டான், ஓடி போயிடுவான். இவங்க எல்லாம் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க கூட தான் இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டே இருக்க முடியும். இப்படி சிந்திச்சா பார்த்தான்னு வச்சுக்கிறீங்களேன், இதே மாதிரி கேள்வி ஏதோ ஒரு விஷயத்திலையும் கேட்கலாம். எப்படி தெரியுமா கேட்கலாம்? அல்லாஹ் தாலாவுக்கு எல்லாமே தெரியும்ல, நம்ம என்ன செய்யறாங்கன்னு நல்லா பார்த்துட்டு இருக்கிறாங்கல்ல, அப்ப நம்ம செய்யறது எண்ணுறதுக்கு என் மலக்குமார்களை வச்சிருக்கிறான், அதனால அல்லாஹ்வுக்கு தெரியாது, அதனால மலக்குமார்களை வச்சிருக்கான். அது எப்படி இவங்க கேட்பாங்க வஹாபிகள், கேட்டா ஓடி போறான் அவங்க கிட்ட இருக்கிறவங்க, அதனால இது மாதிரி கேட்கறது இல்லை. அதே போல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்கல்ல, காலையிலும் மாலையிலும் மலக்குமாருடைய ஒரு குழு வருது போகுதுங்கிறாங்க. சுப நேரத்துல ஒரு குழு வருது, ஒரு குழு போகுது. அசல் நேரத்துல அப்படிதான். ஒரு ஒரு வஹாபி கேட்கறாரு, ஏன் அல்லாஹ் தஆலா இப்படி அனுப்பி வைக்கிறான் தெரியுமா? அவனுக்கு தெரியாது, நம்ம என்ன செய்யறோம்னு தெரியாது, அதனால மலக்குமார் அனுப்பி வச்சு என்ன செய்யறோம் பாத்துருவாங்கன்னு சொல்றான் அப்படின்னு ஒரு ஆள் எடுத்தா இது சரியான கருத்தா? அப்ப என்ன இது அர்த்தம் இருக்கு? இப்ப இறைவன் ஒண்ணு செய்கிறான்னா ஒவ்வொன்றுமே காரணத்தின் அடிப்படையிலே தான். ஓ ஒரு சில விஷயங்கள் தெரிந்தாலும் கூட காரணத்தின் அடிப்படையில தான் செய்வோம். ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்கிறோம், அவங்களுக்கு தெரியும் தெரிஞ்சாலும் நம்ம கேள்வி கேட்போம். ஒரு இடத்துல நம்ம போவோம், அவர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அவரை பார்த்தோம் நம்ம சொல்லுவோம் சாப்பிடுறீங்களா அப்படிங்குவோம். அவர் சாப்பிட்டு தான் இருப்பாரு, நான் கேட்போம் சாப்பிடுறீங்களா? உடனே வஹாபி கேட்பாரு. இதுல இருந்து என்ன தெரிகிறது? போனவருக்கு கண் தெரியாது என்று தெரிகிறது, அதனால்தான் இவர் அவரை பார்த்து நீங்க சாப்பிடுகிறதா என்று கேட்டார் அப்படிம்பாங்க. ஒரு ஆள் நடந்து போறாங்க, ஆயிரம் காரணம் இருக்கலாம். இவர் சொல்வாரு, ஏன் நடந்து போறாரு தெரியுமா? இதுல இருந்து அவருக்கு வாகனம் இல்லை என்று தெரிகிறது அப்படிம்பாரு. ஆனா வாகனம் இருக்குது, அவன் பெட்ரோல் இல்லாம இருந்திருக்கலாம், அல்ல டிரைவர் இல்லாம இருந்திருக்கலாம், அது இவர் வாங்கியும் போகலாம். ஆயிரம் காரணம் இருக்கலாம் ஒரு ஆள் நடந்து போறதுக்கு. இவர் இதைத்தான் யோசிப்பாரு. இந்த மாதிரி தான் இதை யோசிச்சிருக்கிறாங்க. இந்த உலகத்தோட நடைமுறை ஒண்ணு இருக்குது. அது எப்படி அல்லாஹு தாலா தனக்கு எல்லாம் தெரிந்தாலும் கூட எழுதுவதற்கு மலக்குமார் நியமிச்சு வச்சாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அல்லாஹ்க்கு எல்லாம் தெரிஞ்சாலும் கூட மலக்குமார்கள் அனுப்பி வைக்கிறான்ல, அதுக்கு ஒரு காரணம். அல்லாஹ்க்கு எல்லாம் தெரிஞ்சாலும் கூட மறுமையில எல்லாரும் எழுப்பி நீ இதை பண்ணியாப்பா விசாரணைக்கு செய்யறாங்க, சரியா நடந்தானா அல்ல விசாரணை செய்ய தேவையில்லையா, ஒரு ஆள் கூட இந்தாப்பா நீ சொல்லும் போ, நீங்க வா யாரோ போ சொல்லி போட அமைதியா விசாரணை செய்யணும், அல்லாஹ் தான் எல்லாம் தெரியுமா?
ஒரு நடைமுறை என்று இருக்கிறது. அந்த நடைமுறை பிரகாரம் செய்யணும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விஷயத்திலும் அப்படித்தான். அந்த மாய மந்திரமாக நடந்தாங்க உலக அமைப்புக்கு ஒத்து வராது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலும் சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து விஷயத்திலும் சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் விஷயம் அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, உனப்பிஉக்கும் பிமா தஅக்குலூன், உங்க வீட்டுல என்ன சாப்பிடுறீங்க எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். வமா தத்தகிரூன ஃபீ புயூத்திக்கும், உங்க வீட்டுல எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, எத்தனை பவன் நகை இருக்குது எல்லாம் தெரியும், பர்சுல எவ்வளவு இருக்குது, பீரோல எவ்வளவு இருக்கு, எல்லாம் கரெக்டா சொல்லி கொடுங்கிறாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்படியே போய் ஒரு நாள் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டே இருந்தாங்க உலக நடைமுறை இயங்குமா? அந்த ஆற்றல் நம்பிக்கை இருக்கிறது, அவ்வளவுதான். ஒரு நாள் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க நடைமுறைக்கு ஒத்து வராது. வீட்டுல யாரும் எதுவுமே செய்ய மாட்டான், ஈசா தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து நடைமுறைன்றது உலகத்தில் நடக்கணும்ல. அதனாலதான் அது இதை வச்சுக்கிட்டு அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? உஸ்மான் ரலி அல்லாஹ் ஷஹீதாக்கப்படுவாங்க, அதே போல ஹுசைன் ரலி அல்லாஹ் ஷஹீதாக்கப்படுவாங்க அப்படின்னு சல்லல்லாஹு சொல்லி இருக்கிறாங்க. முற்கூட்டியே தெரிஞ்சுதானே ஹுசைன் ரலி அல்லாஹ் போனாங்க. அப்ப தெரியாத போனாங்க, தெரிஞ்சுதான் போனாங்க. அந்த ஷஹாதத்தை மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்கிறார்கள். சல்லல்லாஹு சொன்ன நற்செய்தி அது. இதுவெல்லாம் ஒரு வாதம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாமே தெரியும் என்று நமக்கு ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது. அவர்களுக்கு மறைவு ஞானம் உண்டு என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நாம் சொன்னாதானே விவகாரம் பண்ணலாம். குர்ஆன் ஹதீஸ் சொன்னதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைமுக ஞானம் உண்டு. உலக அமைப்புல ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும், இறைவன் ஒரு அமைப்பு வச்சுக்கிற மாதிரி இதை வச்சுக்கிட்டு ஸல்லல்லாஹு அவங்களுக்கு மறைவு ஞானம் இல்லை என்றெல்லாம் நாம் சொல்ல முடியாது.